Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. புரட்சி, சாரி வரலாற்று சிறப்புமிக்க புரட்சி, சாதாரணமான புரட்சி கிடையாதுங்க. இதற்கு முன்பாக பல ஆண்டுகளுக்கு முன்பாக, ஏன் ஒரு தலைமுறை ஒன்றரை தலைமுறைக்கு முன்பாக அதை போன்ற ஒரு புரட்சி நடந்தது. இன்றைக்கு அதே மாதிரி ஒரு புரட்சி இன்றைக்கு கிடையாதுங்க, அடுத்த சில மாதங்களில் நடக்க இருக்கு. அது என்னதுங்க? அதை குறிப்பிட்டு தான் பாருங்க இந்த காணொலிகளை ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யாரையா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போதும். ஃபர்ஸ்ட் நெருங்குகின்ற வரப்போகின்ற வரலாற்று சிறப்புமிக்க புரட்சியை பார்ப்பதற்கு முன்பாக முக்கியமான ரெண்டு விஷயத்தை பத்தி பார்த்தணும். முதலில் ராஜராஜ சோழன். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த 2 தினங்களுக்கு முன்பாக சோழர்களின் வரலாற்று சிறப்புமிக்க பெருமைகளை பேசினார்கள். அதைத் தொடர்ந்து அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக சிலையெல்லாம் பெருசு பெருசா வைக்க போறோம் அப்படின்ட்டு சொன்னார் இல்லைங்களா. அதை தொடர்ந்து வழக்கம் போல பாருங்க, நம்ம வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையாரோட கட்சி தலைவர் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. வழக்கமா வாரிசு நடிகர் கொடுக்கிற அறிக்கையில கற்பனை தான் அதிகமா இருக்கும். கற்பனை கதைகளை கட்டுக்கட்டா கட்டி வச்சிருப்பாரு. ஆனா பாருங்க, இந்த அறிக்கையில வழக்கத்திற்கு மாறாக அதிகப்படியான கற்பனையை அள்ளி வீசியிருக்காரு. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்ட்டு ஸ்ட்ரெயிட்டா பிஸ்கே ஜேபி கட்சியை அட்டாக் பண்றதுக்கு விமர்சனம் செய்து ஸ்ட்ரைட்டா கட்சி பேரை சொல்லி விமர்சனம் செய்து பேசுவதற்கு அவருக்கு துப்பு கிடையாது, என்னப்பா திராணி கிடையாது, என்னங்க வக்கு கிடையாது, என்னங்க இவ்வளவு கடுமையான வார்த்தைகளா, இதெல்லாம் கடுமையான வார்த்தையா? அப்ப அறிக்கையில அவரு கற்பனையாக பேசியிருக்கிற வார்த்தைக்கு பேர்லாம் என்னங்க, 75 ஆண்டுகளாக, அதாவது 75 ஆண்டுகளை கடந்த ஆட்சி என்றும் தமிழ் தமிழர் அடையாளம் என்றாலே அது தங்களுக்கு மட்டுமே உரியது என்பது போலவும் பொய்யாக மார்தட்டி கொள்ளும் தற்போதைய ஆளும் கட்சியான திமுக, பிஸ்கே ஜேபி கட்சியும் திமுகவும் கூட்டணியில் இருக்கிறார்கள். என்னங்க, அதிமுகவும் பிஸ்கே ஜேபி கட்சி தான் கூட்டணியில் இருக்காங்க, மாத்தி சொல்லிட்டோமா? இல்லைங்க, அதிமுக பிஸ்கே ஜேபி கட்சி ஸ்ட்ரெயிட்டா இருக்கிறாங்க, அது வந்து வெளிப்படையாக இருக்காங்க. ஆனால் மறைமுகமாக கபட நாடகம் போட்டுக்கொண்டு திமுகவும் பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் கூட்டணியில் அண்டர் கிரவுண்ட்ல இருக்காங்களாம். இந்த குணா படத்துல அங்கங்க மானே தேனே பொன்மானேன்னு போட்டுக்கோங்கன்னு சொல்ற மாதிரி இவர் எதை குறித்து அறிக்கை கொடுத்தாலும் அது அதிமுகவை விமர்சனம் செய்து அறிக்கை கொடுக்கிற அந்த அறிக்கையா இருந்தாலும் அந்த இடத்துல அதிமுக பேரை எங்கேயாவது ஒரு இடத்துல ஓரமா போடுவார். ஆனா திமுக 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 தான் வார்த்தைக்கு வார்த்தை பக்கம் பக்கமா எழுதுவாரு. அதே மாதிரிதான் இந்த அறிக்கையும் வழக்கம் போல பாருங்க, திமுகவை திட்டிட்டு பிஸ்கே ஜேபி கட்சி திட்டுற மாதிரி வராது. ஆனா பாருங்க, பெருமை பேசாது, தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாரு. அதுவும் எப்படிங்க, நீங்க மட்டும் திமுக மட்டும் பாருங்க சோழ பேரரசர்களின் பெருமையை பேசியிருந்தா பிஸ்கே ஜேபி கட்சியும் இப்ப அதை கையில் எடுக்க போறாங்க. அப்ப கூட அந்த இடத்துல 75 ஆண்டு காலம் குறிப்பிடும் போது திமுக மட்டும் குறிப்பிட்டிருக்காரு. அப்ப அதிமுக எங்க போச்சுங்க?
50-60 வருஷமாக தமிழ்நாட்டுல ரெண்டு திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி பண்ணுகிறாங்க அப்படின்னு சொல்லும் போது, அப்போ அந்த இடத்துல குறிப்பிடும் போது திமுக அதிமுக ரெண்டு பேரும் தான் பாருங்க ஆண்டாண்டு காலமாக ஆட்சி செய்து சோழ பேரரசர்களின் பெருமையை கொண்டாட தவறிட்டாங்க. அதனால்தான் பிஸ்கெட் ஜேபி கட்சி மோடி அவர்கள் கையில் எடுக்கிறாரு சோழ பேரரசர்களின் பெருமையை நிலைநிறுத்துவதற்காக அப்படின்ட்டு எழுதுக்க வேண்டியதுதானே. சோழ பேரரசர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்காம போயிட்டாங்க அப்படின்னு திட்டினா ரெண்டு கட்சியும் சேர்த்து திட்ட வேண்டியதுதானே. ஆனா பாருங்க, அந்த இடத்துலயும் திமுக. அப்ப உண்மையில் யாரு மறைமுகமாக கூட்டணி வைத்துக் கொண்டிருப்பது? அறிக்கையோட ஹெட்டிங்ல மட்டும் பாருங்க, தலைப்பு பில்டப் பண்ணி போட்டுறாரு. திமுக பிஸ்கே ஜேபி கட்சியின் அரசியல் ஆதாய நாடகத்தை தமிழக மக்கள் ஏற்க மாட்டார்கள். மேடையில பேசும்போதும் சரி, பக்கம் பக்கமா அறிக்கை கொடுக்கிற அந்த அறிக்கையிலும் சரி, கபட நாடகம் கபட நாடகம் கபடதாரிகள்னு தவறாம அந்த வார்த்தையை யூஸ் பண்றாரு. ஆனா பாருங்க, இப்படி அடுத்தவங்களை பார்த்து கபட நாடகம் ஆடுறாங்க கபடதாரிகள்னு சொல்ற இவர் தான் பாருங்க ஒட்டுமொத்தமாகவே நான் தான்ப்பா ஒரிஜினல் அக்மார்க்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கபடதாரி, கபட நாடகம் போட்டு மக்களை ஏமாத்துறேன் அரசியலுக்கு ஸ்டார்டிங் முதல் படியில ஏறும் போதே அப்படின்ட்டு நிரூபிச்சிருக்கார் இந்த அறிக்கை வாயிலாக. சோழ பேரரசர்களின் பெருமையை கொண்டாட தவறிட்டாங்க அப்படின்னு விஜய் சாரி வாரிசு நடிகர் சொல்றாரு இல்லைங்களா. ஆனா பாருங்க, இவர் பிறந்தது 1974. வாரிசு நடிகர் விஜய் பிறப்பதற்கு 2 ஆண்டிற்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் கலைஞர் அவர்கள் ராஜராஜ சோழனுக்கு சிலையை திறந்து வச்சிட்டாரு. 1972ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்று கலைஞர் அவர்களால் நிறுவப்பட்ட அந்த ராஜராஜ சோழன் சிலை முதலில் கோவிலுக்குள்ள வைப்பதாகத்தான் இருந்தது. ஆனால் அதற்கு தொல்பொருள் துறையால் அனுமதி மறுக்கப்படுகிறது. சோ தொல்பொருள் துறை அனுமதி அளிக்காத பட்சத்தில் ராஜராஜ சோழன் சிலையை கோவிலுக்குள் வைப்பதற்கு பதிலாக கோவிலுக்கு வெளியே நிறுவினார் கலைஞர் அவர்கள் 1972ஆம் ஆண்டில். கோவிலுக்கு வெளியில் மிகப்பெரிய பூங்கா ஒன்றை அமைத்து அந்த பூங்காவிற்கு நடுவே ராஜராஜ சோழன் சிலையை நிறுவி அந்த சிலை திறப்பு விழா நடந்த அந்த நாளில் அப்பொழுதே பாருங்க, சுமார் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அந்த விழாவில் கலந்துருக்கிறாங்க. அடுத்து ஐயோ சோழ பேரரசர்களின் பெருமையை கொண்டாட திமுக தவறிவிட்டது, அதனால பாருங்க மோடி அவர்கள் பெருந்தன்மையோடு தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழர்களின் பெருமையை நிலைநிறுத்த போறாரு அப்படின்னு பில்டப் பண்றாரு இல்லைங்களா. 2010ஆம் ஆண்டு 1000 ஆண்டு ராஜராஜ சோழனின் 1000வது ஆண்டு சதய விழா கொண்டாடினாரு. ராஜராஜ சோழன் கட்டிய அந்த கோவிலோட சின்னத்தை பொருத்தி ஒரு காயின் ஒண்ணு வெளியிட்டார். அந்த விழாவை கிட்டத்தட்ட 5 தினங்கள் கலைஞர் அவர்கள் கொண்டாடினார். இதெல்லாம் எப்போது நடந்தது, யாரால் நடத்தப்பட்டது, எங்க நடந்ததுங்க? ஒருவேளை 1972ஆம் ஆண்டு ரிச்சர்ட் நிக்சன் என்பவர் அமெரிக்கால US பிரசிடண்டா இருந்தாரு, அவரால் நடத்தப்பட்டிருக்குமோ அந்த சிலை? 1972 அமெரிக்காவுக்கு நடுவே எங்கேயாவது வச்சிருப்பாங்களோ? 2010 தஞ்சை கோவில் கோபுரமோட அந்த காயின் வெளியிட்டாங்களே, அது எங்க வெளியிட்டிருப்பாங்க? ரஷ்யாவில் வெளியிட்டிருப்பாங்க. அன்றைக்கு இருந்த ரஷ்ய அதிபர் குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே, நாங்க குழந்தைன்னு சொன்னது குழந்தைய சொன்னோம், வேற எந்த குழந்தையும் குறிப்பிட்டு சொல்லலைங்க. குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டுல ராஜராஜ சோழனுக்கு சிலை உள்ளது, கலைஞர் அவர்கள் மூலமாக திறக்கப்பட்டது. அப்ப இந்த இடத்துல யார் ஊரை ஏமாத்துறது, யாரு கபட நாடகம் ஆடுறது, யார் யாரோடு மறைமுகமாக கூட்டு வைத்துக் கொண்டு பின்னணியில் மறைமுகமாக அண்டர் கிரவுண்ட்ல வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கின்னு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுனுங்கிறதுங்க. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டில் இருக்கிற தமிழ்நாடு, இதே தமிழ்நாட்டில் தானே இப்ப இருக்கிற மாதிரியே இத்தனை வருடங்களாக பிறந்து வளர்ந்தது, வாழ்ந்தது, நடிச்சது, சம்பாதிச்சது எல்லாமே இதே தமிழ்நாட்டுல. அப்போ இதெல்லாம் அவருக்கு தெரியலீங்களா? ஒண்ணு தெரியாம இருக்கணும், இல்ல தெரிஞ்சும் மறைச்சிருக்கணும் உண்மையை, வரலாற்று உண்மைகளை மறைச்சி போய் பேசிருக்கணும். ஏன்னா விஜய் அவர்களை மட்டுமே உலகமாக நம்பிக்கொண்டு ஒரு கூட்டம் இருக்கு இல்லைங்களா, என்ன பேசினாலும் கைத்தட்டுவாங்க இல்லைங்களா? அந்த கைத்தட்டுற கூட்டம், ஓஹோ சோழ பேரரசர்களின் பெருமையை 75 வருஷமா கொண்டாடவே இல்லையா, இப்பேற்பட்ட திமுக துரோகி கட்சியா, சே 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 சே, இதை நாங்க நம்பவே முடியலையே. ஆனா நம்பித்தான் ஆகணும். ஏன்னா வாரிசு நடிகர் சொல்லிட்டார் இல்லைங்களா, வரலாற்று ஆராய்ச்சியாளர் சொன்னதை நம்பி நம்ம கைத்தட்டி தானே ஆகணும். அப்போ ஊரை ஏமாத்துறது யாருங்க? இது எல்லாம் இருந்தும் உண்மையை மறைச்சி பொய் பொய்யா பக்கம் பக்கமா அறிக்கை கொடுக்குற கபடதாரி யாருன்ட்டு சொல்லுங்க சார். சரி, அதை விடுங்க. விஜய் அவர்கள் நடிச்ச ஒவ்வொரு படமும் எத்தனை புத்தகத்துக்கு சமம்?
அண்ணன் வந்து 68 படம் நடிச்சிருக்காருன்னா 68 படத்துக்கும் ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம். அது ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம் அது.
ஓஹோ, அவ்வளவு புத்தகத்துக்கு சமம் ஒவ்வொரு படமும். அவ்வளவு புத்தகத்துக்கு இணையாக சமமாக இருக்கிற அந்த திரைப்படம் ஏதாவது ஒன்றிலாவது தப்பி தவறியாவது இந்த சோழ பேரரசர்கள் அப்படின்ட்டு இப்போ தோல்ல தூக்கி போட்டும் சொந்தம் கொண்டாடுறோம் இல்லைங்களா, அந்த சோழ பேரரசர்களின் பெருமையை ஏதாவது ஒரு படத்துல விஜய் அவர்கள் ஒரே ஒரு வரியில வசனம் மூலமாகவாது மக்களுக்கு அறிவை ஊட்டினாரா? ஏன்னா இதே தமிழ்நாட்டில் தானே இப்ப சோழ பேரரசர்களின் பெருமை இப்ப கண்ணுக்கு முன்னாடி வந்து வந்து போகிற அந்த பெருமை எல்லாம் ஏன் இவ்வளவு புத்தகங்களுக்கு சமமாக இருக்கிற ஒரு திரைப்படத்துல கூட ஒரே ஒரு காட்சி கூட ஒரு வசனம் கூட சோழர்களின் பெருமைகளை பேசவே இல்லைங்க.
அண்ணன் வந்து 68 படம் நடிச்சிருக்காருன்னா 68 படத்துக்கும் ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம். அது ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம். அது
சரி, இத்தனை புத்தகங்களுக்கு ஒவ்வொரு படமும் பாருங்க, ஏராளமான புத்தகங்களுக்கு சமம்னு சொல்லக்கூடிய அந்த படம்லாம் என்ன விதமான அறிவை ஊற்றிருக்குங்க? எதை என்ன அறிவை ஊட்டியிருக்கா? ஏங்க எழுத்து போட்டா தாங்க மாட்டோம், நம்மளுக்கே பாருங்க இதயத்துல இடம் கொடுத்துருவீங்க. அப்பேற்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தலைவராய் ஒரு ஐயோ அப்படின்ட்டு நாங்க சொல்லக்கூடாதுங்க. ஒரு குட்டி பிளாஷ்பேக் மூலமா நம்மளே குறும்படம் போட்டுருவோம்.
ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம் அது.
இந்த திறந்த புத்தகம் திறந்த புத்தகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி நடமாடும் சிறந்த திறந்த புத்தகமாக விளங்கும் இந்த விஜய் அவர்கள் நடித்த திரைப்படங்கள்ல என்னதான் புத்தகங்களை ஆயிரக்கணக்கான புத்தகங்களை திறந்து வச்சிருக்கான்னு நம்ம போய் திறந்து பார்த்தா ஏங்கப்பா ஒவ்வொரு புத்தகமும் திரைப்படத்துல, ஒவ்வொரு திரைப்படத்துல அவர் திறந்த ஒவ்வொரு புத்தகமும் உலக நூலகத்துக்கு சமமானது.
ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம் அது.
எப்பா விஜய் ரசிகர்கள் யாராவது இருந்தீங்கன்னா எங்கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்கப்பா. அவர் சொன்னார் இதே போல விஜய் அவர்கள் நடித்த திரைப்படம் ஆயிரக்கணக்கான புத்தகங்களுக்கு சமம்னு சொல்லி, அப்படி என்னதான் திறந்திருக்காருன்னு பார்க்கும்போது இதெல்லாம் தான் திறந்து வச்சிருக்காருன்னு பெருமையா எடுத்து போடுறோம்.
ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம் அது.
எங்க கிட்ட யாரும் விஜய் ரசிகர்கள் சண்டைக்கு வந்துடாதீங்கன்றத டிஸ்கிளைமருக்காக சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்த கட்டம் தாங்க போடுங்க சார்.
அப்புறம் அங்க தோட்டம் இங்க தோட்டம்னு செருப்பு எடுக்கிறது. இதே வேலையா போச்சுல உங்களுக்கு. ஆண்டவன் ஆம்பளை படிச்சது பொம்பளைக்கு, பொம்பளை படிச்சது ஆம்பளைக்கு. அவங்க தேவைக்கு இவங்க, இவங்க தேவைக்கு அவங்க. அவன் ஒட்டு மொத்தமா படைச்சு விட்டான். ஆனா நாம தான் ஒழுக்கமா வாழணும்.
ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம்.
படம்னு சொல்ல போனா ரசிகன்ல அதுல ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் இருக்கு. அதாவது பொண்ணுன்னு நினைச்சு மாமியாருக்கு வந்து பாத்ரூம்ல சோப் போட்டு அது ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்.
அடடா, எப்பேற்பட்ட லட்சியவாதி ஹீரோங்க. அவர் நடித்த படத்துல பிடித்த காட்சி என்பது அதை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை போல உருப்படியா சொல்றதுக்கு. அதனால அந்த காட்சியை இப்பேற்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க காட்சியில் நடித்ததை பெருமையாக வைத்துக் கொண்டு சுத்தி நிற்கிற இவரு பாருங்க, பிஃபோர் விஜய்.
ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம் அது.
அப்படி வாங்க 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 வாங்க. இவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க பக்கங்களை கொண்ட பக்கம் பக்கமாக இருக்கிற நம்ம வாரிசு நடிகர் நடித்த திரைப்படங்கள் கிட்டத்தட்ட பாருங்க நடமாடும் ஒரு லைப்ரரி தமிழ். அப்புறம் அதுக்கு சண்டைக்கு வந்துருவாங்க, என்னப்பா லைப்ரரின்னு சொல்றீங்க, நூலகம்னு சொல்ல மாட்டீங்களா? தமிழர் பெருமையை பேசுற எங்க தலைவர்கிட்டவே இங்கிலீஷா அப்படின்னு கேட்பாங்க. தமிழ் தமிழ் எல்லாத்தையும் தமிழ். நூலகம், நடமாடும் நூலகம். அந்த நடமாடுற நூலகம் தான் பாருங்க இன்றைக்கு அரசியலுக்கு வந்துட்டாரு. அரசியலுக்கு வந்த இவர் மூலமாகத்தான் பாருங்க 2026 வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பெரிய புரட்சி நடக்க போகுது. சொன்னோம் இல்லைங்களா ஆரம்பத்திலேயே அந்த புரட்சி.
இதுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசியலில் நடந்த இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள், நான் சொல்கிறது 1967 and 1977, அது மாதிரி 2026உம் அமையப்போகுது.
அப்படியே இருக்குங்க நம்பர் அளவுலயே ஷிங்க் ஆகலைங்களே. 1967, 1977 அந்த ரெண்டு நம்பருமே பாருங்க 7 7ன்னு ஷிங்க் ஆகுது. ஆனா 2027ன்னு சொன்னா கூட ஓரளவுக்கு நம்பர்லயாவது ஷிங்க் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 3 7 67 77 2027. ஆனா பாருங்க 2026ன்றாரு. சரி, அடுத்து சொல்ற அந்த பெருமையை போடுங்க.
அந்த இரண்டு மாபெரும் தேர்தல்களில் ஆல்ரெடி தொடர்ந்து வின் பண்ணிட்டு இருந்தவங்களோட அதிகார பலம், அசுர பலம் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று தான் புதுசாக வந்தவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க.
நம்பர் தான் சேரலன்னு பார்த்தா அவர் சொல்ற அந்த வரலாறும் சேரலீங்களே. அதாவது 1977 கூட ஓகே இருக்கட்டும், அது ஒரு ஓரமா. 1967 வரலாறு சொன்னார் இல்லைங்களா? தொடர்ந்து அரசியல்ல ஜெயிச்சு நின்ற ஆட்சி பலம், அசுர பலம், அதிகார பலம் அப்படி இப்படின்னு இருக்கிற எல்லா பலத்தையும் உடைத்து எரிஞ்சுதான் 1967ல புதுசா வந்தவங்க ஜெயிச்சாங்கன்ட்டு. 1967ஆம் ஆண்டு யாரு ஜெயிச்சாங்கன்றத நம்ம அடுத்து பார்ப்போம். அந்த இடத்துல 1967ல புதுசா வந்தவங்க ஆட்சியை பிடிப்பதற்கு முன்பாக தொடர்ந்துலாம் யாரும் இல்லைங்களேங்க, நிறைய முதல்வர்கள் இருந்திருக்காங்களே. ஓமந்தூர் ராமசுவாமி அவர்கள்ல இருந்து குமாரசுவாமி, ராஜாஜி, காமராஜர், பக்தவச்சலம், அதற்கு பிறகுதான் அந்த வரிசையில பாருங்க 1967ஆம் ஆண்டில் முதல்வராக ஆட்சிக்கு வராரு அறிஞர் அண்ணா அவர்கள். 1967ஆம் ஆண்டில் அறிஞர் அண்ணா அவர்கள் பதவிக்கு வருவதற்கு முன்பாக, அந்த தேர்தலில் அவர் ஜெயிப்பதற்கு முன்பாக இந்த பதவி பலம், அசுர பலம், அதிகார பலம், ஆட்சி பலம், அரசியல் பலம் இதையெல்லாம் வைத்துக் கொண்டிருந்தது யாருங்க? அறிஞர் அண்ணா அவர்களுக்கு முன்பாக இருந்த காமராஜர் அவர்கள் முதற்கொண்டு அதிகார பலத்தோடு இருந்தார்னு நாங்க சொல்லலைங்க, விஜய் அவர்கள் சொல்றாரு.
அந்த இரண்டு மாபெரும் தேர்தல்களில் ஆல்ரெடி தொடர்ந்து வின் பண்ணிட்டு இருந்தவங்களோட அதிகார பலம், அசுர பலம் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று தான் புதுசாக வந்தவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க.
கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும் இல்லையான்னு சொல்ற மாதிரி புதுசா என்னதான் அரசியலுக்கு வந்து முதல் படியில காலை வச்சு இதை போல வரலாற்று சிறப்பு மிக்க விஷயத்தெல்லாம் எடுத்து போட்டாலும் அதுலயாவது கொஞ்சம் நியாய தர்மம் வேணும் இல்லைங்களா? 1967க்கு முன்பாக ஒரே ஒரு முதல்வர் தான் வரிசையா ஜெயிச்சிருந்தாரா? அப்படியே வரிசையா ஜெயிச்சிருந்தா கூட காமராஜர் அவர்கள் அதிகார பலத்தை பயன்படுத்தினாரா? அசுர பலத்தோடு இருந்தாரா? ஆட்சி பலத்தை பயன்படுத்தி நிறைய அதிகாரங்களை கட்டுப்படுத்தி வச்சிருந்தாரா? யார அவர் தோக்கடிச்சுட்டு வரிசையா இருந்தவங்களை தோக்கடிச்சுட்டு ஆட்சிக்கு வந்ததாக குறிப்பிடுறாருங்க?
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது?
காமராஜர் அவர்கள் ஆட்சியை நான் கொடுப்பேன்னு சொல்லி இவரே பாருங்க தன்னைத்தானே பில்டப் பண்ணி காமராஜர் அவர்களோடு ஒப்பிட்டு பேசுகிறாரு. அப்படி பேசுற இவரே தான் பாருங்க அதிகார பலத்தோடு இருந்தவங்க காமராஜர் அவர்கள் எல்லாம். அவங்க எல்லாம் தோக்கடிச்சு தான் பாருங்க அறிஞர் அண்ணா அவர்கள் முதல் முறையாக 1967ஆம் ஆண்டு அசுர பலத்தோடு ஜெயிச்சிருக்கதா சொல்றாரு. சரி, 1967ஆம் ஆண்டில் என்றைக்குமே நடக்காத ஒரு புரட்சி நடந்தது. பழம்பெரும் பழைய கட்சிகளை அசுர பலத்தோடு இருந்தவங்க எல்லாரையும் காலி பண்ணிட்டு ஆட்சி அமைத்ததுன்னு சொல்றாரு இல்லைங்களா? எந்த கட்சி ஆட்சி அமைத்ததுங்க? திமுகன்னு சொல்ல வேண்டியதானே. சரி, சொல்ல வேண்டாம் விடுங்க, திமுகன்னு பேர் சொன்னா அவர் நாக்கு ஒட்டிக்கும். இதே 1977 குறிப்பிட்டார் இல்லைங்களா? அந்த 77ல ஜெயிச்சது யாருங்க? எம்ஜிஆர் அவர்கள். தொடர்ந்து அசுர பலத்தோடு பதவியில் இருந்த எல்லாரையும் காலி பண்ணிட்டு 1977ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை பிடித்திருந்தாலும், ஆனால் நேத்துக்கு அரசியலுக்கு வந்து இன்றைக்கு முதல்வர் ஆனவர் அல்ல எம்ஜிஆர் அவர்கள். முதல்ல அவருடைய அரசியல் வரலாற்றையும் வரலாற்று பக்கங்களையும் புரட்டி பார்க்கணும் விஜய் அவர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது. இப்ப இருக்கிற விஜய் ரசிகர்களை குறிப்பிட்டு சொல்லுவோம், தலைமுறைன்னு ஒட்டுமொத்தமா சொல்லி சண்டைக்கு வர வேண்டாம் யாரும். இப்ப இருக்கிற விஜய் ரசிகர்கள் 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாரு அதிமுகவை.
77 ஆட்சி பிடிக்கலையா? 5 வருஷம் இடைவெளியில. அப்ப பாருங்க, விஞ்ஞானம் வளர்றதுக்கு முன்னாடி சோசியல் மீடியாலாம் இல்ல. அவ்வளவு பிரபலமான நடிகருக்கு 5 வருஷம் தேவைப்பட்டுச்சு. ஆனா இப்ப அப்படிலாம் கிடையாதுங்களே. சோசியல் மீடியா பவர் இருக்கு. சும்மா ஓட்டு போடுவோம்னு சொன்னா எங்க வேணாலும் பாருங்க டக்குன்னு போய் விழுந்துரும். இப்ப அந்த பவரை வைத்துக்கொண்டு 2 வருஷத்துக்கு முன்பாக விஜய் அரசியலுக்கு வந்து 2026 சிஎம் ஆவதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா? 1972 அதிமுக கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே எம்ஜிஆர் அவர்களின் அரசியல் பாதை என்பது காங்கிரஸ்ல இருந்து திமுக வரைக்கும் பல ஆண்டுகளாக, அதுவும் முக்கியமா திமுகவில் பல ஆண்டுகளாக அவர் பயணித்து எம்எல்ஏவா இருந்து மக்களை சந்தித்து பல ஆண்டுகள் அரசியல் வாழ்க்கையில் பயணித்த பிறகுதான் பாருங்க கட்சி ஆரம்பிச்சு 1977ஆம் ஆண்டு ஆட்சியை பிடிக்கிறாரு. வாரிசு நடிகர் மற்றும் அவருடைய ரசிகர்கள் நினைப்பதை போல இந்த அமெரிக்கா மாப்பிள்ளை, அண்ணன் தம்பி அந்த கேரக்டர்லாம் கிடையாது. வந்தா ராஜாவாகத்தான் வருவேன்னு சொல்ற மாதிரி ஸ்ட்ரெயிட்டா சிஎம் சீட்ல போய் நான் உட்காந்துருவேன். ஓட்டு விழுதோ இல்லையோ, ஆனா அந்த சீட்டு எனக்கு தான் 2026 இப்பவே பாருங்க பேர் எழுதி வச்சு சுத்துற மாதிரி. அப்ப எம்ஜிஆர் அவர்கள் ஸ்ட்ரெயிட்டா வரலங்க. பல ஆண்டுகளாக அரசியலில் அவர் திமுக கட்சியில் பயணித்த பிறகுதான் பாருங்க தனி கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிச்சாரு. ஸ்ட்ரெயிட்டா இவரை மாதிரி 2 வருஷத்துல சிஎம் ஆகணும்ட்டு அவர் கூட ஆசைப்பட்டதில்லை. ஆனா பாருங்க ஸ்ட்ரெயிட்டா 1967, 77 இந்த சமயத்துல நடந்த மிகப்பெரிய அரசியல் புரட்சி, ஆட்சி மாற்றம், அதே மாதிரி 2026 டிவிகே மூலமா வரப்போகுதுன்ட்டு அவரே சொல்லுகிறார். அதாவது பாருங்க, வெற்றியின் இறுதியில் தான் முரசு கொட்டணும்னு சொல்லுவாங்க. இவர் ஆட்டத்துக்கு முன்பாகவே ஆரம்பத்திலேயே கொட்டுறாரு, நான் தான் முதல்வர் 2026 ஸ்ட்ரெயிட்டா நான் தான் சிஎம் ஆக போறேன் அப்படின்னு சொல்லி. சரி, அந்த சிஎம் ஆக போறேன்னு சொல்ற அந்த இடத்துல இதற்கு முன்பாக வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் பேசின அந்த விழாவோட ஸ்பீச் எல்லாம் எடுத்து பாருங்க.
இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும். ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
ஆனா பாருங்க, 1967, 1977 மீண்டும் அந்த வரலாறு திரும்ப போகுது. 2026 அதே மாதிரி இத்தனை அசுர பலம் உள்ள கட்சிகள் ஆட்சி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு நான் வந்து டிவிகே மூலமா ஆட்சியை பிடிச்சி நான் சிஎம் உட்கார போறேன்ட்டு வேற யாரும் சொல்ல, அவரே தான் சொல்லுகிறாரு, பெருமை பேசுகிறாரு. ஆனா இந்த இடத்துல வெற்றியின் இறுதியில் தான் பாருங்க முரசு கொட்டணும். ஆனால் ஆரம்பத்திலேயே கொட்டுறாரு அவரு. போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் தான், நான் தான், எனக்கு தான் வெற்றி, எனக்கு தான் வெற்றின்னு கொட்டுறாரு. சரி, அந்த மாதிரி வெற்றி முரசு கொட்டும் ஆரம்பத்திலேயே அவரோட பேச்சு வாய்ஸ் ரொம்ப சுருங்குதே.
இதுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசியலில் நடந்த இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள், நான் சொல்கிறது 1967 and 1977, அது மாதிரி 2026உம் அமையப்போகுது.
மத்தவங்களுக்கு பயம் வருதுன்னு சொன்ன இவருக்கு தான் பாருங்க அடி வயிற்றுல இருந்து எங்கேயோ பயம் வந்த மாதிரி எவ்வளவு அமைதியா பேசுறாரு. 1967 77 வந்த அந்த அரசியல் மாற்றம் புரட்சி 2026 வரப்போகுது. ஏன் இதே சத்தம் போட்டு பேச வேண்டியதானே? ஆனா 1967ங்கண்ணா, 1977ங்கண்ணா, அதே மாதிரி ஒரு அரசியல் மாற்றம் வரப்போகுதுங்கண்ணா 2026 இந்த வாரிசு நடிகர் மூலமாங்கண்ணா, எல்லாரும் நீங்க அதை பார்க்கத்தான் தான் போறீங்க அப்படின்ட்டு பேச வேண்டியதானே கம்பீரமா இதற்கு முன்பாக பேசியதை போல. ஏன் இவ்வளவு வாய்ஸ் பேட்டரி சார்ஜ் இல்லாத போன் மாதிரி டவுன் ஆகுது? ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரப்போவதாக அறிவித்த அந்த நாள்ல அவர் கம்பீரமா சொன்னாரு, 234 தொகுதியிலையும் நம்ம தனி கட்சி ஆரம்பிச்சு நிப்போம் அப்படின்ட்டு.
நான் தனி கட்சி ஆரம்பித்து தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதிகளையும் நாம நிற்போம்.
சரி, இவ்வளவு கான்பிடண்டா சொல்றாரு, தனி கட்சி ஆரம்பிச்சு 234 தொகுதியில தனியா நிக்க போறோம் அப்படின்னு சொல்லி உங்க கொள்கை என்னன்னு பாருங்க. ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டாரு, எது கொள்கை அப்படின்னு தள்ள கை வச்சினாரு.
முந்தானத்து வரும்போது ஒருத்தர் டக்குன்னு மைக்க விட்டு, சார் உங்க கொள்கைகள் என்ன கேட்கறாங்க. இது கொள்கைகளா? எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
கொள்கை என்னன்னு கேட்ட அந்த சமயத்துல கொள்கையான்னு சொல்லி தலையை சொரிஞ்சன்னு இவரே தான் சொன்னாரு. ஆனா பாருங்க, இதுவே விமர்சனம் ஆன பிறகு டக்குன்ட்டு ரிப்போர்ட்டர் மேல பழி தூக்கி போட்டது. யாரோ ஒரு சின்ன பையங்க கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, உங்க கொள்கை என்னன்னு டக்குன்னு மைக்க நீட்டுறாரு. நான் என்ன சொல்றது? இப்படி கண்ணா பின்னாண்டு கச்சா முச்சான்ட்டு விழா மேடைகள்ல அவர் போற எல்லா இடத்துலயும் அரசியலுக்கு வர போறேன்னு சொன்ன அந்த சமயத்துல கம்பீரமா எக்கச்சக்கமா சத்தம் போட்டு கம்பீரமா ஆவேசமா பேசினாரு. அந்த கம்பீரம் வீராவேசம் சவுண்டு எல்லாமே தேர்தல் தேதி நெருங்க நெருங்க குறைய ஆரம்பிச்சுது. ரொம்ப கிட்ட நெருங்குற அந்த சமயத்துல அவரு என்னன்னு அறிவிச்சாருங்க, தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாத்த வேண்டிய நாள் வந்தாச்சு. அந்த இடத்துல அவர் எவ்வளவு கம்பீரமா பேசிருக்கணும். ஆனா பாருங்க, ரொம்ப லைட்டா தான் பேசினாரு.
தமிழ்நாட்டு தலையத்தை மாற்ற வேண்டிய நாள் வந்தாச்சு. அது நிச்சயமா அது நடக்கும். அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம்.
இதே முன்னாடி ஆன்மீக அரசியல்,
ஒரு ஆன்மீக அரசியல் கொண்டு வரணும்.
அர்த்தம் என்னங்க ஆன்மீக அரசியல்னா இந்துத்துவ அரசியல் பிஸ்கெட் ஜேபி கட்சி மாதிரி கையில் எடுக்கிறீங்களா? இது என்னப்பா வம்பா போச்சு. அந்த சமயத்துல ஒரு ஆவேசத்துல வாய்க்கு வந்ததை உளறேன், அர்த்தம்லாம் கேட்கறாங்களே, போர் வரும்போது சொல்றேன் அப்படின்னு சொல்லி அப்போதைக்கு பாருங்க ஆஃப் பண்ணாரு. அந்த கம்பீரம் எப்பவுமே தேர்தல் தேதி நெருங்கும் போது இல்லாம போச்சு. அதே மாதிரி தான் பாருங்க இன்றைக்கு வாரிசு நடிகர் வாய்ஸும் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகி கம்மியாகி ரொம்ப ஸ்லோவாயிடுச்சு. ஒருவேளை சேம் காத்து அடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கோ? என்ன காத்துங்க? கருத்து கணிப்புன்ற ஒரு காத்து தான். அதாவது பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்தாலே ஓட்டு கண்ணை மூடின்னு பொட்டியில போட்டு சிஎம் சீட்ல உட்கார வைக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்கன்ட்டு யாரோ பாருங்க சொன்ன ஐடியாவை கேட்டு டைரக்டா அரசியலுக்கு வந்தாரு. வந்து கருத்து கணிப்பு எடுத்த பிறகுதான் அவருக்கு என்ன மாதிரி பர்சன்டேஜ்ல ஓட்டு விழுன்னு தெரிந்து கொண்டு பின்னாடி போயிட்டாரு. அதே கருத்து கணிப்புன்ற காத்து இவர் அடிச்சிருக்குமோ? ஒரு 10 தினங்களுக்கு முன்பாக வெளியிட்ட காணொலியில் இது சம்பந்தமாக நம்ம சொல்லியிருந்தோம். ரகசியமாக வாரிசு நடிகர் ஒரு கருத்து கணிப்பு எடுத்து இவருக்கு இந்த தேர்தல் 2026 எவ்வளவு சதவீதத்துல ஓட்டு விழுன்ட்டு, ரொம்ப குறைந்த சதவீதம் அளவு தான் பாருங்க இவருக்கு ஓட்டு விழுன்ட்டு அந்த கருத்து கணிப்புல ரிசல்ட் வந்ததை அடுத்து தான் பாருங்க இவருக்கு பக்கு பக்குன்ட்டு அடைக்க ஆரம்பிச்சுதான். இது எல்லாத்துக்கும் மேல தேர்தல் நெருங்க நெருங்க கம்பீரமாக இருக்க வேண்டிய அவரோட வாய்ஸ் குறைந்து போனதுக்கு காரணம் பிரசாந்த் கே கிஷோர். பிரசாந்த் கே கிஷோர் தானே அப்படிதான் நினைக்கிறோம். பிரசாந்த் கே கிஷோர் அவர்கள் இவரை விட்டுட்டு போயிட்டாராமே. போப்பா வேற வேலையை பார்த்துன்னு போ, எப்பா பார்த்தாலும் நான் சொல்லி கொடுக்கறத நீ பேசவே மாட்டேற, அதிமுகவை எதிர்த்து பேசுப்பான்னா பேச மாட்டேன்னு சொல்லி எப்பவுமே திமுக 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 அதிமுக எதிர்த்து பேச வேண்டிய அந்த இடத்துல கூட எல்லாம் கட்டுப்படி ஆகாதுப்பா, என் பேச்சை கேட்காத யாருக்குமே நான் பாருங்க நான் ஒர்க் பண்ண தயாரா இல்லைன்னு சொல்லி இவர் அம்போன்னு விட்டுட்டு பிரசாந்த் கே கிஷோர் கழட்டிட்டு போயிட்டாராமே. பீகார் தேர்தலை நான் ஃபோக்கஸ் பண்றேன்னு சொல்லி. நாங்க சொல்லுங்க, சோர்ஸ் சொல்லுது, ஒவ்வொருத்தரா இவர் கட்சியில இருந்து விலகி விலகி வெளியே போயிடுறாங்கன்ட்டு சோர்ஸ் சொல்லுதுங்க. இதே பீகார் தேர்தலை முடிச்சிட்டாவது என் கட்சிக்கு வந்து எனக்கு ஒர்க் பண்ணி கொடுங்கன்ட்டு இவர் கெஞ்சின்னு இருப்பதாக, பிரசாந்த் கே கிஷோரோட கெஞ்சின்னு இருப்பதாக இன்னொரு சோர்ஸும் சொல்லினுக்குது. சோ இவ்வளவு சோதனைகளுக்கு நடுவே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் வாரிசு நடிகர் வரலாற்று சிறப்புமிக்க செய்தியெல்லாம் அவருக்கு தெரிந்திருக்க எப்படிங்க வாய்ப்பு இருக்கு? அதனால தான் பாருங்க கண்ணா பின்னான்னு உளறி கொட்டி வச்சிருக்காரு. ஆனாலும் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீங்க கவலையே படாதீங்க. 2026 சீட்ல சிஎம் சீட்ல என் பேர் தான் எழுதி வச்சிருக்கு, எழுதலாம் கூட நானே போய் எழுதி உட்காந்துக்கிறேன்ற ரெடியா இருக்காரு பாருங்க. 77 67 77க்கு பிறகு 2026ல நான் தான் சிஎம்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த 1967 77 அதே மாதிரி மீண்டும் 2026ல திரும்பி சிஎம் சீட்டை எடுத்து மக்கள் வாரிசு நடிகர் கையில கொடுத்துருவாங்களா அப்படின்னு உங்களோட கருத்துக்களை ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.